பெரம்பலூர்ல நைட்டு 1 மணி வரைக்கும் வந்து காத்துட்டு இருக்காங்க அத்தனை பெரிய மக்கள். விஜய் ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காருன்னு தான் நம்ம வந்து பார்க்க முடியும். பல அரசியல் தலைவர்கள் வந்து பேசும் பொருளா இருக்காருல்ல, தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா விஜய் இருக்காரு வந்து நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், வேற வழி கிடையாது.
ம். ம்.
நம்ம நினைச்சது வேற, நடக்கிறது வேறன்றது வந்து எல்லா அரசியல் கட்சிக்கும் வந்து நிச்சயமா வந்து விவாத பொருளாக்கி எப்படியாவது வந்து மட்டுப்படுத்தணும், விஜய் வந்து கீழ்நிலையை நோக்கி வந்து தள்ளி விடணும்னு சொல்லிட்டு எல்லா அரசியல் கட்சியும் வந்து சிந்திச்சுட்டு தான் இருப்பாங்க. ட்ரோல் மெட்டீரியலா மாத்தணும், இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மாத்தணும், பார்த்து படிக்கிறாரு, டயலாக் பேசுறாரு, இதெல்லாம் வந்து நிறைய அரசியல் கட்சி தலைவர் சொல்றாங்கல்ல, அப்போனா தாக்கத்தை ஏற்படுத்துறாரு, மக்கள் விரும்புறாங்க.
உங்க வீடு அரண்மனை மாதிரி இருக்கணும்னு ஆசையா? டீக் 42 உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த ஒரே கடை. வந்து பாருங்க, புடிச்சத வாங்குங்க.
Taste Daily. Taste the Daily.
திருச்சியில பேசுறாரு. திருச்சியில கூடிய 2 அமைச்சர்களை கார்னர் பண்றாரு. கூடுதலா உள்ளூர் பிரச்சனைகளை கையில் எடுக்கிறாரு. இது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அந்தந்த தாய்நில அரசியல் தானே வந்து கலாச்சாரத்தை வந்து பிரதிபலிக்கும். விஜய் வந்து அவர்கிட்ட இருக்க இப்ப புதுசா வந்திருக்க அந்த டீம் வந்து கள ஆய்வு பண்ணியிருக்காங்க. எல்லா அரசியல் கட்சி தலைவருக்கும் கொடுக்குற டேட்டா வந்து விஜய்க்கும் கொடுத்துருக்காங்க. விஜய் பேசும்போது அதோட வால்யூம் வந்து அதிகமா இருக்கு.
ஓட்டு திருட்டு, வீட்டு நம்பர் 0ன்னு போட்டெல்லாம் ஓட்டர் ஐடி கார்டு கொடுத்துருக்காங்கன்னா பாத்துக்காங்களேன். பாய்சன் திமுக அரசையும் கேள்வி கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன்.
இந்த நிபந்தனைகள் எதுவுமே வந்து பின்பற்றப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாவட்ட நிர்வாகிகள் எல்லாம் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து சில இடங்கள்ல அனுமதி மறுத்திருக்கிறாங்க.
நிபந்தனைகளை விஜய் ஃபாலோ பண்ணியிருக்காரு, நம்ம அதை பார்க்கணும்.
ம்.
அவரோட பஸ் பின்னாடி வந்து வண்டி வரக்கூடாதுன்னு சொன்னாங்க, அது ஃபாலோ ஆயிருக்கு. அவர் வந்து வெளியே எழுந்து நின்று கை காட்ட கூட சொன்னாங்க, அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியது யாரோட பொறுப்பு கிட்டனா அரசு கிட்ட இருக்கு. தவற விட்டது யாருன்னா அரசு தான்.
அஜித்தும் ரஜினிகாந்த் எல்லாம் இந்த மாதிரி பண்ணல, இவர் விஜய் வந்து அரசியலுக்கு வந்தா அவரோட வீட்டு வாட்ச்மேன் கூட அவர் அரசியலுக்கு வான்னு சொல்லியிருக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாருங்கல்ல. சீமான் அவர்கள் இப்படி தொடர்ந்து தாக்குவதும் திரும்ப திரும்ப அந்த அட்டாக்கிங்கை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவர் ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணின்னு இருந்தாரு. எப்பவுமே அந்த 10% ஓட்டு யாருக்கோ ஒருத்தங்களுக்கு விழும்ல, அந்த வியாபாரத்திலேயே கையை வச்சுட்டா என்ன பண்றது சீமானோட பயம்தான். இவர் கதை சொல்றதை நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, அந்த கதைலாம் கிடையாது, நான் நிஜம்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. இவருக்கு ஒரு அச்சம் தானே, அந்த 3ஆம் இடம் வந்து நமக்கு தக்க வைக்கலன்னா நாளைக்கு வந்து ஃபண்டு வராம போயிடுமோன்ற பயம் தான், வேற என்னது. அந்த அச்சத்துல வந்து என்ன பண்றதுனே தெரியாது, வயிற்றுல மட்டும் தான் அடிச்சுக்கல, மண்ணை வாரி விடல.
வணக்கம் இளமாறன் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்துடைய சுற்றுப்பயணம் கிட்டத்தட்ட 4 இடங்கள் திட்டமிட்டிருந்தாங்க. 3 இடங்கள் நடந்தது. பெரம்பலூரில் மக்கள்லாம் கூடியிருந்தாங்க. கடைசியில் அங்கே நடத்த முடியாமே போனதை பார்த்தோம். திருச்சி, அரியலூர் இந்த பகுதிகளில் ஒரு பெரிய அளவிலான மக்கள் வெள்ளத்தெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் பல எதிர்வினைகள்லாம் வந்திருந்தாலும் முதற்கட்டமாக அந்த விஜய்க்கு இந்த சுற்றுப்பயணம் வீட்டில் இது வரைக்கும் வைக்கக்கூடிய அதிகபட்ச விமர்சனமே இவர் ஒர்க் வித் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கெல்லாம் எதிர்வினையாக அவர் களத்தில் வந்தால் எங்கள் தலைவர் ஈத்துன்னு வந்து ஈத்துன்னு போகிறதா பெரிய பிரச்சனை அப்படின்னு பொதுச் செயலாளர் பேசியிருந்தார்.
இட்டுன்னு வந்து
அவர் களத்துக்கு வந்தால் எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு அவங்க சொன்னதெல்லாம் ஒரு கள யதார்த்தத்தில் காட்டியிருக்கா.
இல்லை, நிச்சயமா வந்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அவருக்கு கல அரசியல் தெரியல அப்படின்லாம் பார்த்தோம். ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு மக்கள்கிட்ட. ஆன்டி இன்கம்பன்சி வந்து இந்த கவர்மெண்ட் மேல வந்து ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து ஒரு பெரிய மாறுதல் வந்து நிகழ்ந்துட்டே இருக்கு. விஜய் முன்னாடியை விட இப்போ வந்து ஒரு என்ன தாக்கத்தை ஏற்பட, அதாவது இது ஒரு அலை தானே. இது மக்கள் வந்து ஒரே இடத்துல ஒரு சின்ன இடத்துல உருவாகிற விஷயம் வந்து அலை அலையா வந்து பரவும்.
ம்.
பெரம்பலூர்ல நைட்டு 1 மணி வரைக்கும் வந்து காத்துட்டு இருக்காங்க அத்தனை பெரிய மக்கள். விஜய் ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காருன்னு தான் நம்ம வந்து பார்க்க முடியும். பல அரசியல் தலைவர்கள் வந்து பேசும் பொருளா இருக்காருல்ல, தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா விஜய் இருக்காரு வந்து நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், வேற வழி கிடையாது.
ம். ம். அந்த கூட்டம் அப்படிங்கிறது அரசியல் களத்தில் என்ன மாதிரி தாக்கத்தை இந்த 2 நாட்களுக்குள்ள ஏற்படுத்தியிருக்கதா பார்க்குறீங்க?
இல்ல, எல்லா கட்சிக்குமே வந்து இப்ப நிதானிச்சிருப்பாங்க, கொஞ்சம் யோசிச்சிருப்பாங்க. இது ஏதோ ஒரு வேற, நம்ம நினைச்சது வேற நடக்கிறது வேறன்றது வந்து எல்லா அரசியல் கட்சிக்கும் வந்து நிச்சயமா வந்து விவாத பொருளாக்கி எப்படியாவது வந்து மட்டுப்படுத்தணும், விஜயை வந்து கீழ்நிலையை நோக்கி வந்து தள்ளி விடணும்னு சொல்லிட்டு எல்லா அரசியல் கட்சியும் இப்ப வந்து சிந்திச்சுட்டு தான் இருப்பாங்க. ட்ரோல் மெட்டீரியலா மாத்தணும், இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மாத்தணும், பார்த்து படிக்கிறாரு, டைலாக் பேசுறாரு, இதெல்லாம் வந்து நிறைய அரசியல் கட்சி தலைவர் சொல்றாங்கல்ல, அப்போனா தாக்கத்தை ஏற்படுத்துறாரு, மக்கள் விரும்புறாங்க.
ம்.
அதாவது இதே அரசியல் கட்சி தலைவர் இன்னைக்கு இருக்கிற முதல்வராக இருக்கட்டும், இல்ல இன்னைக்கு இருக்கிற எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும், இவங்க போகட்டும், அந்த மக்கள் செல்வாக்கு வந்து அவங்களுக்கு இல்லாத மக்கள் செல்வாக்கு விஜய்க்கு வந்திருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ம். திருச்சியில பேசுறாரு. திருச்சியில கூடிய 2 அமைச்சர்களை கார்னர் பண்றாரு. இங்க மணல் திருட்டு தான் நடக்குது. அதாவது திமுக, பாஜக அப்படிங்கிற 2 அரசியலை தாண்டி கூடுதலாக உள்ளூர் பிரச்சனைகளை கையில் எடுக்கிறாரு. இது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? இந்த பேச்சுகள் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ரெஸ்பான்ஸாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அந்தந்த தாய்நில அரசியல் தானே வந்து கலாச்சாரத்தை வந்து பிரதிபலிக்கும். விஜய் வந்து அவர்கிட்ட இருக்க இப்ப புதுசா வந்து இருக்க அந்த டீம் வந்து கல ஆய்வு பண்ணியிருக்காங்க. விஜய்க்கு நிச்சயமா வந்து பெரம்பலூரை பத்தியோ திருச்சியை பத்தியோ அரியலூரை பத்தியோ குன்னம் பத்தியோ எதுவுமே வந்து தெரியாது. ஆனா அங்கே இருக்க போயிட்டு இவங்க அனலைஸ் பண்ணி அவங்க வந்து டீடைல் டேட்டா எடுத்து கொடுத்துருக்காங்க. விஜய் அதை பேசுறாரு. எல்லா அரசியல் கட்சி தலைவருக்கும் கொடுக்குற டேட்டா வந்து விஜய்க்கும் கொடுத்துருக்காங்க. விஜய் பேசும்போது அதோட வால்யூம் வந்து அதிகமா இருக்கு.
திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகள் என்னாச்சு? நீங்கள் வந்து மின்சார கட்டணம் மாதம் ஒரு முறை நடத்துவேன்னு சொன்னீங்க, அது என்ன ஆச்சு? மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்து பண்ணுவேன்னு சொன்னீங்க, அது என்ன ஆச்சு? இப்படிங்கிற பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறாரு. இப்போ இதெல்லாம் திமுகவுக்கு இன்னும் ஒரு நெருக்கடிகளை ஏற்படுத்தியிருக்குன்னு பார்க்கலாமா?
இல்ல, உண்மைதான். நம்ம 6 மாசத்துக்கு முன்னாடி திமுகவோட கூட்டணியா இருக்கட்டும், இல்ல திமுக மேல மக்கள் மேல வச்சிருந்த அபிமானமா இருக்கட்டும், இன்டாக்டா இருந்தது. இன்னைக்கு அந்த கள அரசியல் மாறி இருக்கு. இன்னைக்கு வந்து வேற ஒரு களத்தை நோக்கி வந்து அரசியல் நகர்வு வந்து போயிட்டு இருக்கு. அதை நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதை நீங்க மறுக்கவே வந்து முடியாது. 3ஆம் இடம் யாருங்கிறதுல போட்டி இருந்தது. இன்னைக்கு 2ஆம் இடம் யாருங்கிற இடத்துல வந்து விஜய் வந்து நிக்கிறாருன்னு நம்ம வந்து பார்க்க முடியும்.
ஓகே.
2ஆம் இடத்துக்கே விஜய் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த கூட்டத்தோட எழுச்சியை பார்த்து நம்ம சொல்றோம்.
இப்போ விஜய் இப்போ அந்த கூட்டத்தில் வந்து எனக்கு காலைல 9:30லேருந்து 11 மணி வரையும் தான் திருச்சியில் அனுமதி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் மதியம் வேற ஒரு இடத்துல அனுமதி கொடுத்துருந்தாங்க.
குன்னம்
இப்போது இந்த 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 நிபந்தனைகள் எதுவுமே வந்து பின்பற்றப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஜய் நிர்வாகி, அதாவது விஜய் மேலேயும் புஸ்ஸி ஆனந்த் மேலேயும் வழக்கு பதிவு பண்ணல, மற்ற மாவட்ட நிர்வாகிகள் மேலாம் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
நிர்வாகிகள் மேல வழக்கு
அடுத்து சில இடங்கள்ல அனுமதி மறுத்திருக்கிறாங்க அடுத்த வர கூடிய மாவட்டங்களை. இது வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, ஒரு ஆளுங்கட்சியா என்ன பண்ணணுமோ அதை தான் வந்து ஆளுங்கட்சி வந்து பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து எப்படியாவது வந்து இதை தவிர்க்கணும், இவர் வந்து தள்ளி போகணும், இது வந்து மக்களிடையே வந்து போய் சேரக்கூடாது.
ம்.
ஏன்னா நம்ம பல போராட்டங்கள்ல வந்து பார்த்துருக்கோம். போராட்டங்கள் எல்லாமே வந்து தனியான ஒரு இடத்துல, மக்கள் கூட்டம் இல்லாத ஒரு இடத்துல ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே அப்படிதான் வந்து நடத்த அனுமதி பண்ணுவாங்க. ஏன்னா எந்த எழுச்சியும் எந்த தாக்கமும் வந்து மக்கள் கிட்ட வந்து பிரதிபலிக்க கூடாது. இப்போ இதை வந்து இவங்க எதிர்பார்க்காத கூட்டம் தான் நிச்சயமா.
ம்.
இன்னைக்கு இருக்கிற திமுக அரசோட ஐபி அவங்களோட இன்டெலிஜென்ஸ் விங்கே வந்து இதை வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, இத்தனை பெரிய கூட்டம் வந்து நிச்சயம் வந்து கூடும் அப்படின்னு.
ஓ! ம்.
ரெண்டாவது, நிபந்தனைகளை விஜய் ஃபாலோ பண்ணியிருக்காரு. நம்ம அதை பார்க்கணும்.
ம்.
வண்டி அவரோட பஸ் பின்னாடி வந்து வண்டி வரக்கூடாதுன்னு சொன்னாங்க, அது ஃபாலோ ஆயிருக்கு. அவர் வந்து வெளியே எழுந்து நின்று கை காட்டக்கூட சொன்னாங்க, அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியது யாரோட பொறுப்பு கிட்டனா அரசு கிட்ட இருக்கு. தவற விட்டது யாருன்னா அரசு தான். அது யாரு இப்ப இதே வந்து இந்த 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 இப்படி வர விஷயத்துல முதலமைச்சர் வராரு, இத்தனை கூட்டத்தை அனுமதிக்க முடியுமா காவல்துறை?
ஓ! ம்.
இத்தனை இவ்வளோ வந்து மக்கள் வந்து நெருக்கிறதுக்கு வந்து அனுமதிப்பாங்களா காவல்துறை?
ம்.
அப்ப விஜய்க்கு ஏன் பண்ணல?
ம்.
அப்ப விஜய் இதுல மீறல, அரசு வந்து தவறு இருக்கு, இவருக்கு வந்து ஒரு நெருக்கடியை கொடுத்துட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டு அரசு பண்ணுது. அதை வந்து அதுல எல்லா விஜய் மீறல, கட்சியும் மீறல, அரசு என்ன செய்யணுமோ அரசு செய்யறாங்க.
ம். ம். சில தவெகவுடைய தொண்டர்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள், ஒரு என்டிடிவியினுடைய ரிப்போர்ட்டர், ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் டேனிஸ் எவ்வளோ பெரிய ஆள், நம்ம செய்தி ஊடகங்கள் இருக்கிறவங்களுக்கு அவரை பற்றி தெரியும், அரசியல் பார்வையாளர்களுக்கு.
நிச்சயமா
அவர் பண்ணுறாரு, இந்த நபர்கள் போய் அவர்கிட்ட தலையில் பேண்டை மாட்டி விடுறது, அந்த டான்ஸ் ஆடுறது, இந்த கூட்டத்தை வச்சா நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க, ஒரு கூட்டத்தை கையாள தெரியாத விஜயால் இந்த கூட்டத்தால் எப்படி தமிழ்நாடை காப்பாங்க அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கப்படுதுல, அதை பற்றி உங்களுடைய பார்வை?
இல்ல, எம்ஜிஆர் கட்சி தொடங்கினப்ப பார்த்தீங்கன்னா அவர் ஓட்டு போட்டது யாருன்னா ரிக்ஷாக்காரங்க தான், கீழ்நிலை மக்கள் தான்.
ம்.
அங்க வந்து எம்ஜிஆர் அரசியல் படுத்தப்பட்ட ஒரு கூட்டமா வந்து கிடையாது. இன்னி வரைக்கும் அந்த அரசியல் படுத்தப்பட்ட கூட்டமும் கிடையாது. எம்ஜிஆர் என்ற ஒற்றை நபருக்காக ஓட்டு போட்ட கூட்டம் தான். அதே மாதிரியான மாறுதல் வந்து விஜய் கிட்ட, ஏன்னா இன்னமும் வந்து விஜய் கிட்ட அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம் கிடையாது, இது ரசிகர் கூட்டம் தான்.
ம்.
இந்த ரசிகர் கூட்டம் வந்து ஓட்டர்ஸா மாறும். நீங்க என்னதான் வந்து அவங்க நையாண்டி பண்ணலாம்னு நகைச்சுவை பண்ணாலும் அவனுக்கு ஒரு ஓட்டு இருக்கு, ஒரு வேல்யூ இருக்கு, அந்த ஓட்டு வந்து அவன் போடுவான். அதை விஜய் நம்புறாரு.
ம். ம்.
அதுல எப்படி நீங்க வந்து மறுக்கவே முடியாதா? அந்த ஓட்டு வந்து மாத்தி போடுவாங்களான்னு தெரியாது.
ம்.
ஆனா இந்த கூட்டம் நீங்க பாத்தீங்கன்னா ஜாம்பிஸ் மாதிரி வந்து அவங்க வந்து சூழ்ந்துக்கிறாங்க. அது நார்மலா வந்து நம்ம அரசியல் கட்சியில பாக்குற அந்த கூட்டம் மாதிரியே வந்து இது தெரியல.
ம்.
பஸ் மேல ஏறுறாங்க, டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறுறாங்க, இந்த மாதிரியான ஒரு கூட்டமெல்லாம் இருக்குது.
ம். ம்.
அப்ப இவங்க ஓட்டு போட மாட்டாங்கன்னு எப்படி நீங்க அடிச்சு சொல்ல முடியுங்களா? இல்ல இவங்கெல்லாம் ஓட்டெல்லாம் போட மாட்டாங்க, பார்க்க வந்த கூட்டம் தான் சொல்ல முடியுங்களா இவங்கள?
சரி, இப்போ இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்கும்போது, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அவர் தொடர்ந்து விஜய் அவர்களை நோக்கி காட்டமான பல்வேறு விமர்சனங்களை வச்சுட்டு வராரு. குறிப்பாக ஒரு வார்த்தையை சொல்கிறாரு, என்னென்னா அஜித்தும் ரஜினிகாந்தெல்லாம் இந்த மாதிரி பண்ணலை, இவர் விஜய் வந்து அரசியலுக்கு வந்தா அவரோட வீட்டு வாட்ச்மேன் கூட அவர் அரசியலுக்கு வான்னு சொல்லியிருக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாருங்கல்ல. இப்போ சீமான் அவர்கள் இப்படி தொடர்ந்து தாக்குவதும் திரும்ப திரும்ப அந்த அட்டாக்கிங்கை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவர் ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணின்னு இருந்தாரு. அவர் ஏதோ ஒரு நம்ம வந்து இருக்கோம், ஒரு மூணாம் கட்சியா இருக்கோம், எப்பவுமே அந்த 10% ஓட்டு யாருக்கோ ஒருத்தங்களுக்கு விழும்ல, அந்த வியாபாரத்திலேயே கையை வச்சுட்டா என்ன பண்றது சீமானோட பயம்தான். அதாவது விஜய்யாச்சும் வந்து ரசிகர் கூட்டம், அரசியல் படுத்தப்படாத ரசிகர் கூட்டம் வச்சிருங்க. நீங்க அரசியல் இருக்கீங்களா, உங்களே வந்து உங்களுக்கு அவருக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? நீங்களும் ஒரு ரசிகர் கூட்டம் தான் வச்சிருக்கீங்க இல்ல? விஜய் கிட்ட இருக்கிற ரசிகர் கூட்டம்னா உங்ககிட்ட இருக்கிறது என்னது? நீங்களும் ரசிகர் கூட்டம் தான்.
இல்லை, அது தமிழ் தேசியம்னு ஒன்று இருக்கு, பிரபாகரன் ஒன்று இருக்கு, ஈழம்னு ஒரு அரசியல் இருக்கு.
அதெல்லாம் தமிழ்நாட்டுல எங்க இருக்கு சொல்லுங்க.
இல்லை, அந்த நோக்கத்துக்காக உருவானவங்களையும் ரசிகர்களையும் ஒன்றுபடுத்த முடியுமா?
சரி ரைட்டுங்க. நான் என்ன கேட்கிறேன், இன்னொரு விஷயம் வந்து கூட சொல்றாரு, சாத்தியம் இல்லாத விஷயங்களை பண்ண மாட்டேன்னு விஜய் சொல்றாரு அப்படின்னு இவரு சீமான் சொல்றாரு. இவரால சாத்தியமா ஒரு விஷயம் என்ன பண்ண முடியும்? நெய்தல் படம் கட்டிட முடியுமா? இந்தியாவோட கான்ஸ்டியூஷன்ல ஸ்டேட் டைரக்டிவ் பாலிசிஸ், அதாவது இந்தியாவோட கான்ஸ்டியூஷன்ல மாநிலத்துக்கு உரிமை தான் இருக்குமே தவிர அதிகாரம் கிடையாது. யூனியன் இந்தியாவுக்கு தான் வந்து அதிகாரம் இருக்கு கட்டுப்படுத்துறதுக்கு. இவர் கட்டிட முடியுமா? ஒன்றும் கிடையாது. தமிழ்நாட்டில் ஒரு வேளை ஆட்சிக்கு வர மாட்டாரு, இல்லை வந்தாலும் கூட நான் வந்து யூபிஎஸ்சில இருந்து வரவங்களை வந்து நான் தேர்வு செய்ய மாட்டேன், இந்தியாவில் வந்து யூபிஎஸ்சில இருந்து வரவங்க வந்து இங்க வந்து அதிகாரிகள் இருக்குன்னு சொல்ல முடியுமா? ஏதாவது ஒண்ணு பண்ண முடியுமா? இவர் கதை சொல்றதை நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, அந்த கதைலாம் கிடையாது, நான் நிஜம்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. இவருக்கு ஒரு அச்சம் தானே, அந்த மூன்றாம் இடம் வந்து நமக்கு தக்க வைக்கலன்னா நாளைக்கு வந்து ஃபண்டு வராம போயிடுமோன்ற பயம் தான், வேற என்னது? அந்த அச்சத்துல வந்து என்ன பண்றதுனே தெரியாது. வயிற்றுல மட்டும் தான் அடிச்சுக்கல, மண்ணை வாரி விடல. விஜய் மேல வந்து மண்ணை வாரி சாபம் விடாத அளவுக்கு தான் அவரோட இது.
அதே சீமான் சொல்றாரு, ஒருத்தவன் எழுதி எழுதி கொடுத்ததை பார்த்து படிக்கிறவனும் சுயமா எழுதுறவனும் ரெண்டு பேரும் ஒன்னாயிடுவானா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
நீங்க வந்து பிரதமர் படிக்கிறதுக்கும் கீழே வந்து இந்த இந்த இதுலலாம் திமுகலாம் வந்து இவங்கெல்லாம் இருந்தாங்களா பேச்சாளர்கள், அவங்க பேசுறதுக்கும் இது இப்ப அந்த சிவாஜி இவங்க பேசுறதுக்கும் வந்து வித்தியாசம் இருக்கு. ஏன்னா அவங்க என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம், டேட்டா பேசணும்ல. இப்ப விஜய் பேசுறது டேட்டா, சீமான் பேசுறது கதை, அப்படிதான் நீங்க புரிஞ்சுக்கணும். சீமான் பேசுறது எந்த கட்டத்துல ஏங்க எப்படிங்க நீங்க, அதாவது நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க.
ரொம்ப குறைத்து மதிப்பிட்டீங்களா சீமான் அவர்களா?
நான் வந்தேன்னு வைக்கி இதை பண்ணிடுவேன்றாங்களே, என்ன பண்ண முடியும் நீங்க இந்தியாவில்? நீங்க என்னங்க பண்ண முடியும்? நீங்க பேசுற தமிழ் தேசியமா இருக்கட்டும், இல்ல பிரபாகரனா இருக்கட்டும், ஈழமா இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்கு எது பொருந்தது? உங்களோட அரசியல் தமிழ்நாட்டுக்கு எது பொருந்தது?
ஏன் தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சிங்க மரங்களுக்கான மாநாடு நடத்தியிருக்காங்க, தண்ணீருக்கான மாநாடு நடத்துகிறாங்க, பனைமரத்துக்கான மாநாடு நடத்துகிறாங்க? ஒரு இயற்கை சார்ந்து ஒரு இயற்கை வளங்களை இப்படியெல்லாம் பேசக்கூடிய ஒரு நபர் வந்து
சொல்லும் போதே உங்களுக்கு சிரிப்பு வருதுல்ல? சொல்லுங்க, சொல்லும் போது உங்களுக்கு சிரிப்பு வருதுல்ல? அதாவது மரங்களுக்கான மாநாடுனா நீங்க என்ன பண்ணணும்? நான் வந்து வாடா ஒரு 50,000 மரம் நடுறேன்னு சொல்லணும். நட்டு வச்ச மரத்துக்கு நடுவில் போயிட்டு பேசிட்டா தான் சைதை துரைசாமி தோட்டத்துல போயிட்டு பேசிட்டு நீங்க வந்து என்ன வந்து வியாக்கரணம் பேச முடியும்? நீங்க ஒண்ணு நீ பேசுறேன்ப்பா, நான் இங்க பாரு ஒரு 50,000 மரம் இந்த 15 வருஷத்துல நான் நட்டுருக்கேன், இந்த நட்டு வச்ச மரங்களுக்கு நடுவில் நான் பேசுறேன்னு சொல்லணும். எவனோ நட்டு வச்ச மரத்துல போயிட்டு அதுக்கு பர்மிஷன் கேட்டு போட்டோ போஸ்ட்லாம் கொடுத்துட்டு இதெல்லாம் எடுபடுமா? இதனால மக்களுக்கு என்ன பயன் நீங்க சொல்லுங்க.
மரங்களை பாதுகாக்கணும், காடுகளை பாதுகாக்கணுங்கிறது மக்கள் நலன் இல்லையா என்ன?
ஏங்க அதுக்கு தான் வந்து ட்ரிபியூனல் இருக்குது, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு இருக்குது, அதெல்லாம் பாதுகாத்துட்டு தான் இருக்காங்க. அதுக்கு ஒரு தனித்தனி துறை இருக்குது.
இதுக்கு இந்தியாவில் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கு, பாதுகாக்கப்பட்ட ரிசர்வ்டு ஃபாரஸ்ட் இருக்கு.
ம்.
தனியா போயிட்டுனா நீங்க பாதுகாக்க போறீங்க சொல்லுங்க? ஏதோ சகாரா பாலைவனம் மாதிரி தமிழ்நாடு ஆயிடுச்சு.
ம். இல்லை, இளமாறன் இங்கே வந்து காடுகள் அழிக்கப்படலை, மரங்கள் அதாவது மலைகள் இங்கே வந்து லாப நோக்கத்துக்காக இங்கே கிரைனைட் போன்ற பல விஷயங்களுக்காக இயற்கை வளங்கள் கொள்ளை போகலைன்னு இளமாறன் சொல்ல வராரா?
நான் கொள்ளை போகலன்னா போகுது, நெறிமுறைப்படுத்துங்க, அரசுக்கு வந்து அழுத்தம் கொடுங்க. இதே இல்ல என்ன செய்யறாரு சொல்லுங்களேன்.
அதுதானே சீமான் செய்யறது.
மலை கொள்ளை போலன்னு சொல்லிட்டு வைகுண்டராஜனோட இவருக்கு எதுக்கு தொடர்பு இருக்கு? மணல் கொள்ளை போகலன்னு சொல்லிட்டு மணல் அதிபர்களோட இவருக்கு எப்படி தொடர்பு இருக்கு? இதெல்லாம் இல்லைன்னு சொல்லுவீங்களா நீங்க? இல்ல நீங்க கட்டுற வீடை வந்து மரங்கள் இல்லாம மண் இல்லாம கல் இல்லாம கட்டிடுவீங்களா நீங்க? ஏம்பா மழை அழியுது மரம் அழியுதுன்னு சொல்லிட்டு கட்டாம வந்து இதுலயா இருக்கீங்க நீங்க? குகைக்குள்ளையா இருக்கீங்க? இல்ல ஆடம்பரமா வந்து ஒரு காரை தயாரிக்கிறதுக்கு 2 லட்சம் லிட்டர் தண்ணி செலவாகுதுங்கிறான், கார்ல போகாமையா இருக்கீங்க?
அவர் போட்டிருக்க ஜீன்ஸ் பேண்ட்டு.
ஜீன்ஸ் பேண்ட்டுக்கு துவைக்கிறதுக்கு எவ்வளவு தண்ணி செலவாகுது? ஏன் வேட்டி கட்டிக்க வேண்டியது தானே? இல்லை கட்டாம இருங்க. ஏன் அதெல்லாம் பண்றீங்க? சொல்றது ஒண்ணு செய்யறது ஒன்றா இருக்கக்கூடாதுல்ல. நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம், நடக்கணும்ல. அது
சீமான் அவர்கள் அந்த உரையிலே தொடர்ச்சியிலே ஒரு இடத்த சொல்றாரு, முதல்வர் கூட சின்ன பேப்பர் பார்த்து தான் பேசுவார், விஜய் தான் பெரிய பேப்பர் பார்த்து பேசுவார், மழை பெஞ்சா இவரெல்லாம் பேச முடியுமா, பேப்பர் இல்லைன்னா எப்படி பேசுவார் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வந்து விஜயுடைய அரசியல் வந்து திமுகவை நோக்கி ஒரு சாஃப்டாய் நோக்கி சீமான் நகராரு அப்படின்றாங்களா?
டெலிப்ரோமோட்டர்
அதுக்கு உண்மை?
உண்மைதானே. நம்ம அது முன்னாடியே சொல்லியிருக்கோம்ல, என்னைக்கு வந்து மூக்காமுத்து சாவுக்கு போயிட்டு வந்தாரு மறுநாள்ல இருந்து வந்து இவங்களுக்கு விஜய் தான் வந்து டார்கெட்டா வராங்க. நமக்கு விஜய் வந்து நம்ம வந்து தூக்கி உச்சி முகர்ந்து புகழ தேவை கிடையாது, நம்மளுக்கு அது அவசியமும் கிடையாது. ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, என்னைக்கு போயிட்டு வந்து முதல்வரை பார்த்துட்டு வந்தாலோ அன்னில வந்து முதல்வர் ஐயாவாயிட்டாரு. திரு ஸ்டாலின் வந்து முதல்வர் ஐயாவாயிட்டாரு. அவரோட துண்டுச்சீட்டு எல்லாமே வந்து சின்ன பேப்பர் ஆயிடுச்சு, விஜய் படிக்கிறது பெரிய பேப்பர் ஆயிடுச்சு.
ம்.
அப்போ நான் சீமான் என்ன நினைச்சுக்கிறேன்னா, கண்ணு மூடிட்டு நம்ம பேசுறது எல்லாமே மக்கள் நம்புவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காரு. பார்த்துட்டு தானே இருக்காங்க. நீங்க களத்துல என்னவா இருக்கீங்க, யாரோட வந்து பயணப்படுறீங்க, நீங்க உங்களோட கள அரசியல் என்னவா இருக்கு, செயல்பாடு என்னவா இருக்கு, நீங்க பேசுறது என்னவா இருக்கு, நடக்கிறது என்னவா இருக்கு, இதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்காங்க மக்கள்.
ம். ம். இப்போ ஏற்கனவே விகடன் ஊடகம் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. அதாவது சபரீசனோட சீமான் அவர்கள் சந்தித்ததாக ஒரு வெளியிட்டிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக பேசக்கூடிய எல்லாருமே முழுமையாக மறுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து விஜய் சந்திப்பு குறித்து ரொம்ப நாளாக பேசப்பட்டிருந்துச்சு. பிறகு நீண்ட காலத்துக்கு அப்புறம் தான் சீமான் அவர்களே சந்தித்ததை ஒத்துக்கிட்டாரு. நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் ஐடிசி ஹோட்டலில் ஒரு காப்பி குடிக்க தான் போயிருக்காரு அப்படின்ற அளவுக்கு சொல்கிற மறுபடியும் பேசப்பட்டதை பார்த்தோம்.
என் பனை மரங்களுக்கு நடுவில் போலாம்ல,
இப்போ வந்து சபரீசனை சந்திச்சாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குங்கல்ல,
நடக்கிறதெல்லாம் பார்த்தா சந்திச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு.
என்ன காரணத்துக்காக?
அவர் வந்து நியூட்ரலைசர். நீங்க பாத்தீங்கன்னா வந்து ஒரு விஷயத்தை வந்து மட்டுப்படுத்துறதுக்கான ஒரு நியூட்ரலைசரா தான் வந்து இருக்காரு.
ம்.
யாரை அடிக்கணுங்கிறது வந்து சீமானுக்கு வந்து சீமான் வந்து ஒரு மூணாவது இடத்துல இருக்கிற யார் வரணுங்கிறதுக்கான அரசியல் வந்து செஞ்சுட்டு இருக்காரு. கடந்த தேர்தல் வந்து திமுகவை அடி அடின்னு அடிச்சாரு அதிமுக கூட சேர்ந்துட்டு.
ம்.
இன்னைக்கு வந்து ரெண்டே பேர் தான் சொல்றாரு. யாரை சொல்றாரு? ரெண்டு பேர் தான் பேப்பர் வச்சு படிக்கிறாங்க, ஒன்னு விஜய், இன்னொன்னு வந்து பழனிசாமின்றாரு. அப்ப நீங்க இதுல புரிஞ்சிக்க வேண்டிய தேவை என்ன இருக்குன்னா, திமுக வந்து இப்ப பிரச்சாரம் பண்றாருன்னா, திமுக நான் அடிக்க மாட்டேன், இவங்க ரெண்டு பேரும் அடிப்பேன், அப்ப ஆட்டோமேட்டிக்கா இவங்க ரெண்டு பேருக்கு ஓட்டு போட மாட்டீங்க நீங்கன்றதான் அப்ப இவங்களோட வாய்ஸா இவர் வந்து பேசுறாரு. அப்படிதான் நீங்க எடுத்துக்க முடியாது.
விஜய் அவருடைய சுற்றுப்பயணம் செப்டம்பர் துவங்கி டிசம்பர் வரையும் பண்ண போகிறாரு. அதுக்கடையில் எந்த மாதிரியான அதிர்வலைகள் ஏற்படுத்தியிருக்கு, சீமான் போன்றவருக்கு எந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத உங்க கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.